நம்ம கூட பிறந்தவங்க அவங்க செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கும் போது ஐயோ பாவம்னு நினைச்சு அந்த பாவத்துல நம்ம பங்கு போட்டுக்கலாமா? ஒரு பெண்ணுக்கு ரொம்பவே முக்கியமானது எது? பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை படி படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறோம். உண்மையிலேயே அவங்க அப்படி கற்கிற கல்வி அவங்களுக்கு பயன்படுதா? அவங்க கல்வி கற்கிற முறை சரிதானா? இப்படி பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு இந்த காணொளியில விடை இருக்கு. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல பிரத்யும்னன் மன்னன் ஒரு அழகான நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருடைய ஆட்சியினால அந்த நாட்டு மக்கள் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. அந்த நாடும் செல்வ செழிப்பா ரொம்ப பசுமையா இருந்தது. இந்த மன்னன் எப்பவுமே நாட்டு மக்களுடைய நலனுக்காக எல்லாமே செய்வாரு. அப்படி ஒரு நாள் அவர் நாட்டு மக்களுக்காகவும் அவங்க நன்மைக்காகவும் யாகம் ஒண்ணு நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. இப்படி ஒரு யாகம் நடத்தணும்னா அதுக்கு ஒரு தலை சிறந்த முனிவர் வேணும். அதுக்கு யார் அழைச்சாரு தெரியுமா? இத்தனை ஆண்டுகளா பிரத்யும்னன் மன்னன் யாருகிட்ட சீடனா இருந்து குருகுலம்கெல்லாம் போய் பல வேத கல்வி ஞானத்தை கற்றாரோ அந்த ரைப்பிய முனிவர் கிட்டதான் யாகத்தை நடத்தக்கூடிய பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. இந்த ரைப்பிய முனிவர் பிரத்யும்னன் மன்னன் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாட்டுக்கு எல்லைக்குட்பட்ட ஒரு காட்டுலதான் ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் ரைப்பிய முனிவர் முடிவு பண்ணியிருந்தாரு. நம்ம இவ்வளவு நாள் நிறைய சீடர்களுக்கு வேத கல்வி ஞானம் கற்றுக் கொடுத்தாச்சு, நம்மளுடைய பிள்ளைகளும் வளர்ந்தாச்சு, இனிமேலும் நம்ம இங்க இருக்கிறது சரி இருக்காது, தவ வாழ்க்கை மேற்கொண்டு மோட்சம் அடைறதுக்கான வழிய பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சாரு. உடனே அந்த ஆசிரமத்தையும் மற்ற பொறுப்புகளையும் தன்னுடைய மகன்கள் 2 பேர், மூத்த மகனான பராவசு கிட்டையும் இளைய மகனான அர்வாவசு கிட்டையும் முறைப்படி ஒப்படைச்சிட்டு ரைப்பிய முனிவர் தனியா அந்த ஆசிரமத்தை விட்டு காட்டுக்குள்ள நடந்து போறாரு. போற வழியெல்லாம் தன்னுடைய தவ வாழ்க்கைய எப்படி மேற்கொள்ளணும், மோட்சம் அடைறதுக்கு என்னெல்லாம் வழி அப்படின்னு யோசிச்சுட்டே நடந்து போறாரு. ரைப்பிய முனிவர் போன கொஞ்ச நேரத்திலேயே பிரத்யும்னன் மன்னன் அந்த ஆசிரமத்தை தேடி வராரு. வந்து பார்த்தவருக்கு ரைப்பிய முனிவர் தவ வாழ்க்கை மேற்கொள்ள போயிட்டாரு, அவரை பார்க்க முடியல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டாரு. இருந்தாலும் தன்னுடைய யாகத்தை சரியா நடத்தணும், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படின்றதுக்காக ரைப்பிய முனிவருடைய மகன்களான பராவசு கிட்டையும் அர்வாவசு கிட்டையும் அந்த பொறுப்பை ஒப்படைச்சாரு.
அவங்களும் யாகம் நடத்துறதுக்கு ஒரு நல்ல நாளை பார்த்து அந்த நாள்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரத்யும்னன் மன்னனை அனுப்பி வச்சாங்க. யாகம் நடத்துற நாளுக்காக ஆவலோட காத்துட்டு இருந்த பிரத்யும்னன் மன்னன் யாகத்துக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருந்தாரு. அந்த சமயத்துல பராவசுவும் அர்வாவசுவும் அங்க போறாங்க. யாகத்துக்கான ஏற்பாடு எல்லாமே முறைப்படி செஞ்சிருக்கிறத பார்க்கவும் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. யாகத்துல அமர்றாங்க. ரொம்ப சிறப்பா யாகம் நடந்துட்டே இருந்தது. அப்போ ஒரு நாள் பராவசுக்கு தன்னுடைய மனைவி ஞாபகம் வந்தது. யாகம் முடிறதுக்கு இன்னும் சில நாட்கள் ஆகும், அதுக்கு முன்னாடி தன்னுடைய மனைவிய போய் ஒரு முறையாவது பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ண பராவசு யாகத்தினுடைய பொறுப்பு எல்லாத்தையும் தன்னுடைய தம்பியான அர்வாவசு கிட்ட கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். போன பராவசு தன்னுடைய மனைவிய பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி வரான். அவன் வந்த பாதை ஒரு அடர்ந்த காடு, அந்தி சாயும் நேரம். அவன் கண்ணு எதிரில ஒரு மான் உருவம் அகப்படுது. அதை பார்க்கவும் பராவசுக்கு அந்த மான் தன்னை தீண்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக தன்கிட்ட இருக்கக்கூடிய அம்பை எடுத்து அந்த மான் மேல எய்துறான். பொதுவாவே காட்டு வழியா அலைஞ்சு திரியிற முனிவர்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக இப்படி அம்புகளை வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு அம்பை தான் எடுத்து பராவசு எய்தினான். எய்தின அடுத்த நொடி வலி தாங்க முடியாம ஒரு குரல் கேட்டது. அது மான் குரல் தான் அப்படின்னு நினைக்கிற சமயத்துல மனித குரலா கேட்டது. ரொம்பவே அதிர்ச்சியான பராவசு பக்கத்துல போய் பாக்குறான். இன்னமும் பேரதிர்ச்சி. மான் தோலை அணிஞ்சு இவ்வளவு நாள் உணவு நீர்னு எதுவுமே எடுத்துக்காம சரியான முறையில மோட்சம் கிடைக்கணும்ன்றதுக்காக தவ வாழ்க்கையில ரொம்ப தீவிரமா இருந்த தன்னுடைய குருவும் தந்தையுமான ரைப்பிய முனிவர் தான் அது. பராவசு எய்தின அம்பால வலி தாங்க முடியாம ரைப்பிய முனிவர் உயிரை விட்டுட்டாரு. பராவசுவால அதை தாங்கிக்கவே முடியல. என் கையாலேயே என்னுடைய குருவும் தந்தையுமான ரைப்பிய முனிவரை போய் நான் இப்படி கொன்னுட்டேனே அப்படின்னு அந்த காடே அதிர்ற அளவுக்கு கதறி அழுதான். என்னுடைய தந்தைக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு யோசிக்கிறப்போதான் அவனுக்கு தெரியுது, இது பரத்வாஜ முனிவருடைய சாபம்னு. அதாவது பரத்வாஜ முனிவருக்கு யவகிருதன் அப்படின்னு ஒரு மகன் இருந்தான். அவன் இந்த பராவசுடைய மனைவிய வற்புறுத்தி அடைஞ்சிட்டான். இதை தெரிஞ்சுக்கிட்ட ரைப்பிய முனிவர் அந்த யவகிருதனை ஒரு பூதத்தை ஏவி விட்டு கொன்னுட்டாரு. அந்த சமயத்துல பரத்வாஜ முனிவர் இட்ட சாபம் படிதான் இப்போ பராவசுவால ரைப்பிய முனிவர் இறந்து போயிட்டாரு. இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதை பற்றின விரிவான காணொளி நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஆண் பிள்ளைய பெற்றவங்க கண்டிப்பா இந்த கதையை பார்க்கணும் அப்படின்ற தலைப்புல இருக்கும். கண்டிப்பா போய் பாருங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். பராவசுவுக்கு என்ன செய்யனே தெரியல. அந்த இடத்திலேயே தனி ஆளா இருந்து தன்னுடைய தந்தைக்கு ஈம சடங்கு எல்லாமே அவனே செஞ்சான். ரைப்பிய முனிவருடைய கடைசி ஆசையே மோட்சம் அடைறதுதான். அது நிறைவேறாம போயிருச்சு. பரத்வாஜருடைய சாபத்தினால கொடூரமான இறப்பு தான் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அதனால அவருடைய ஆன்மாவும் சாந்தி அடையாம அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தது. அவன் தந்தை இறந்த அடுத்த நொடியே பராவசுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வேற பிடிச்சிருச்சு.
தந்தை இறந்தது ஒரு பக்கம், பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சது ஒரு பக்கம் அப்படின்னு ரொம்ப மன வேதனையோட பராவசு யாகம் நடத்துற இடத்துக்கு போறான். தன்னுடைய தம்பியான அர்வாவசு யாகத்தை ரொம்ப சிறப்பா நடத்திட்டு இருந்தான். அவன் கிட்ட போய் பராவசு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். அர்வாவசுக்கு அது பேரதிர்ச்சியா தான் இருந்தது. பராவசு சொல்றான், தம்பி, இந்த யாகத்தை இனி நான் நடத்துறேன், எனக்காக நீ போய் பிரம்மஹத்தி தோஷத்தை கழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றான். அண்ணனுடைய பேச்ச என்னைக்குமே தட்டாத அர்வாவசு அந்த யாகத்தினுடைய பொறுப்ப அப்படியே தன்னுடைய அண்ணன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அவனுக்கு எப்படி அண்ணனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கிறது அப்படின்னு தெரியல. அப்போ ஒரு அடர்ந்த காட்டு வழியா போயிட்டு இருக்கிறப்போ நிறைய முனிவர்கள் தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட அறிவுரை கேட்டு அதன்படி நடந்தா சரியா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண அர்வாவசு நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்றான். அப்போ அங்க இருந்த முனிவர்கள் சொல்றாங்க, அர்வாவசு, நீ பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கணும் அப்படின்னா காசி, பிரயாக்ராஜ், கயா இந்த 3 இடங்களுக்கு போனாதான் கழிக்க முடியும். அது மட்டும் இல்லாம கொடூரமா இருந்தவங்களுடைய ஆன்மா அவ்வளவு சீக்கிரமா சாந்தி அடையாது. நீ இந்த இடங்களுக்கு போய் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை முறைப்படி செஞ்சா மட்டும்தான் அவங்களுடைய ஆன்மாவும் சாந்தி அடையும், பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட அர்வாவசுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியா இருந்தது. முனிவர்கள் கிட்ட முறைப்படி விடை பெற்று அங்கிருந்து காசியை நோக்கி போறான். முனிவர்கள் சொன்ன மாதிரி காசி, பிரயாக்ராஜ், கயான்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய புண்ணிய நீரான கங்கையில நீராடி பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் முறைப்படி செஞ்சு விஸ்வநாத பெருமாள் உள்பட அங்க இருக்கக்கூடிய மூர்த்திகள் எல்லாத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு தன்னுடைய அண்ணனை பாக்குறதுக்காக அந்த யாகம் நடத்துற இடத்துக்கு வரான். இந்த இடத்துலதான் ஒரு பெரிய திருப்பு முனையே நடந்தது. ரொம்ப நாளா தன்னுடைய அண்ணனை பார்க்கல அப்படின்றதுனாலையும் அவனுக்காக பிரம்மஹத்தி தோஷத்தை கழிச்சிட்டு வந்ததுனாலையும் ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய அண்ணனை பாக்குறதுக்காக போறான். பராவசு தன்னுடைய தம்பிய பாக்குறான். பார்க்கவும் அப்படியே திகச்சு போய் நிக்கிறான். ஏன் தெரியுமா? இவ்வளவு நாளா புண்ணிய இடங்களுக்கு போய் புனித நீராடி பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கிறதுக்காக எல்லாமே பண்ணதுனால புண்ணியங்கள் அதிகமா அர்வாவசுக்கு சேர்ந்து அவனுடைய தவ வலிமை அதிகமாகி அவனுடைய முகமே ரொம்ப பிரகாசமா இருந்தது. இப்படி ஒரு முகப்பொலிவையும் தவசக்தி நிறைந்தவனுமான அர்வாவசுவ பார்த்த பராவசுவுக்கு ரொம்பவே பொறாமை பொங்கி எழுந்தது. என்னதான் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரன் நல்லா இருந்தாலும் அதை பார்க்க பொறுக்காத பராவசுக்கு ஆத்திரமும் கோபமும் அதிகமா வந்தது. அப்பதான் பராவசுக்கு தெரிஞ்சது, தன்னுடைய தந்தை இறப்புக்கு தான் தான் காரணம், பிரம்மஹத்தி தோஷம் எனக்கு தான் பிடிச்சிருக்கு, தன்னுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்காக அர்வாவசு கிட்ட சொல்லி அனுப்பினதுனால அவன் பண்ண பல புண்ணியங்களால அவனுக்கு இப்படி ஒரு பொலிவு ஏற்பட்டிருக்கே ஒழிய என்னுடைய தோஷம் இன்னும் நீங்கவே இல்லை, என்கிட்ட பாவங்கள் அதிகமாதான் இருக்கு அப்படின்னு ரொம்ப குதர்க்கமா யோசிச்சான். இப்பதான் அவனுக்கு தோணுச்சு, இப்படியே அவனை விட்டேன்னா அது எனக்கு ஆபத்துல வந்து சேர்ந்துரும், இவனை நல்லா இருக்க விடக்கூடாது அப்படின்றதுக்காக பராவசு ஒரு சூழ்ச்சி பண்ணான். அங்க இருக்கக்கூடிய முனிவர்களை பார்த்து சத்தமா சொல்றான், முனிவர்களே, இந்த அர்வாவசு என்னுடைய தந்தைய கொன்னுட்டு பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கிறதுக்காக காசி போயிட்டு இப்ப வந்து நிக்கிறான். இவனை யாகசாலைக்குள்ள விடாதீங்க, யாகத்தை என்னால சிறப்பா நடத்த முடியாது அப்படின்னு சொல்றான். இந்த வார்த்தைகளை கேட்ட அர்வாவசுவால அதிர்ச்சியை தாங்கிக்கவே முடியல. ஏன்னா தன்னுடைய அண்ணனை என்னைக்குமே முழுசா நம்பினான். அர்வாவசுக்கு அந்த வார்த்தைகள் எல்லாம் மனசுல ஈட்டிய வச்சு குத்துன மாதிரி இருந்தது. முனிவர்கள் எல்லாரும் அவனை யாகசாலையை விட்டு துரத்த முயற்சி பண்றாங்க. அப்போ அர்வாவசு சொல்றான், இல்ல இல்ல, என்னுடைய அண்ணன் தான் என்னுடைய தந்தைய கொன்னுட்டான். அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக தான் நான் அவனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கிறதுக்காக போயிட்டு இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாரும் அர்வாவசுவை பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க. யாராவது இன்னொருத்தன் பண்ண கொலைக்காக பிராய்ச்சித்தம் தேடி போவாங்களா? இதுல இருந்தே தெரிய வேணா நீ சொல்றது பொய்ன்னு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்து உண்மைய சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு உணர்ந்த அர்வாவசு அங்க இருந்து கிளம்பி போறான். அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு காட்டு வழியா நடந்து போறான். எந்த முனிவர்கள் கிட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கிறதுக்காக ஆலோசனை கேட்டானோ அதே முனிவர்கள் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். அப்போ அந்த முனிவர்கள் சொல்றாங்க, அர்வாவசு, சூரிய பகவானை நோக்கி கடுமையா தவம் இருந்தேனா உன்னுடைய எல்லா பிரச்சனைக்கான முடிவும் உனக்கு சூரிய பகவான் மூலமாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அர்வாவசு உடனே அங்கிருந்து கிளம்பி போய் ஒரு மலையோட உச்சியில அமர்ந்து சூரிய பகவானை நோக்கி கடுமையா தவம் இருக்க ஆரம்பிக்கிறான். வெயில், குளிர், மழைன்னு எதையுமே பார்க்காம கடுமையா தவம் இருந்த அர்வாவசுவ பார்த்த சூரிய பகவானே இறங்கி வராரு. அப்போ அர்வாவசு கண் விழித்து பாக்குறப்போ சூரிய பகவான் தன் கண் முன்னாடி நிக்கிறப்போ மெச்சி போய் பாக்குறான். சூரிய பகவான் கேக்குறாரு, நீ இவ்வளவு கடுமையா தவம் இருந்த, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லவும் அர்வாவசு சொல்றான், சூரிய பகவானே, உங்களுக்கு நடந்த எல்லா விஷயமும் தெரியும். என்னுடைய தந்தை இறந்ததுனால பிரம்மஹத்தி தோஷத்துக்கு என்னுடைய அண்ணன் ஆளாகி அவனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை எப்படியாவது நீக்கிரணும்னு சொல்லி நான் போனேன். ஆனா என்னால நிவர்த்தி பண்ணவே முடியல. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரணும் அப்படின்னா என்னுடைய தந்தை உயிர்ப்பிக்கணும். என்னுடைய தந்தை ஒரு சாபத்தினாலதான் இறந்து போனாரு. அந்த சாபம் கொடுத்த பரத்வாஜ முனிவரும் அவருடைய மகனான யவகிருதனும் உயிர் பெற்று வரணும். இந்த வரத்தை மட்டும் எனக்கு கொடுங்க, நான் அதுக்காக தான் இவ்வளவு நாள் கடுமையா தவம் இருந்தேன் அப்படின்னு சொன்னான். இவ்ளோ உன்னதமா இருக்கக்கூடிய அர்வாவசுடைய வரத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ண சூரிய பகவான் ரைப்பிய முனிவர், பரத்வாஜ முனிவர், யவக்ருதன்னு 3 பேருடைய உயிரையும் மீட்டு கொடுத்தாரு. அர்வாவசுவுடைய இந்த குணத்தை பார்த்த ரைப்பிய முனிவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. பரத்வாஜ முனிவரும் யவக்ருதனும் திரும்ப உயிர் மீண்டு வந்ததுனால அவங்களும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இந்த கதையை தான் லோமசர் பாண்டவர்கள் கிட்ட சொல்றாரு. பாண்டவர்களே, கங்கையில நீராடுங்க, புண்ணிய நதிகள்ல உங்களுடைய கோபத்தை எல்லாம் கரைச்சிருங்க. அர்வாவசுவும் பராவசுவும் உடன் பிறந்த சகோதரர்கள், ஒரே தந்தைக்கு பிறந்தவங்க. ரைப்பிய முனிவர் வேத கல்வி ஞானம் கற்று தேர்ந்தவர். அப்படிப்பட்ட தந்தை கிட்டதான் இவங்க 2 பேரும் எல்லாமே கத்துக்கிட்டாங்க. ஆனா படிப்பு வேற, குணம் வேற. நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா அவங்க கெட்ட வழியில போகவே மாட்டாங்க. ஆனா நம்ம என்ன கற்று தேர்ந்தோமோ அது நம்ம உள்ளத்துல ஊடுருவி நிலையா இருக்கணும். அப்பதான் படிப்பும் ஒழுக்கமும் ஒன்னா வரும். ஒருவேளை படிப்பு நம்மளுடைய உள்ளத்துல ஊடுருவாம இருந்துச்சுன்னா பராவசு மாதிரி ஒழுக்கம் இல்லாம போயிருவாங்க அப்படின்னு கதைய சொல்லி லோமசர் முடிக்கிறாரு. பாத்தீங்களா, பராவசு அவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டு தன்னுடைய தம்பி கிட்ட வந்து சொல்றான். அவன் தம்பி தன்னுடைய அண்ணன் மேல வச்சிருக்க உண்மையான பாசத்தினால பராவசுக்காக பிரம்மஹத்தி தோஷம் கழிக்கிறேன்னு யாகத்தை கூட விட்டுட்டு கிளம்பி போறான். எப்பேற்பட்ட உதவி இதெல்லாம். ஆனா பராவசு அந்த சூழ்நிலையிலையும் தன்னுடைய தம்பி நல்லா இருக்கானே அப்படின்னு நினைச்சு பொறாமைப்பட்டதுனாலதான் அவனை ஒரு சூழ்ச்சி செஞ்சு மாட்டி விட்டுட்டான். உடன் பிறந்தவங்க பண்ண பாவத்துக்கு தண்டனைய அவங்கதான் அனுபவிக்கணும். அவங்களுக்கு அந்த பாவத்தை அனுபவிக்கிற நேரத்துல ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா அதை நீங்க செய்யலாம். ஆனா அந்த பாவத்துல பங்கு போட்டுக்கணும்னு நினைச்சா அர்வாவசுக்கு வந்த நிலைமைதான் நமக்கும் ஏற்படும். அதே மாதிரிதான் இந்த கதையில யோசிச்சு பாருங்க. தவறு பண்ண யவகிருதன் உயிர் மீண்டு வந்துட்டான். இப்படிப்பட்ட மகனை வளர்த்த பரத்வாஜரும் உயிர் மீண்டு வந்துட்டாரு. பரத்வாஜருடைய சாபத்தினால இறந்து போன ரைப்பியரும் உயிர் மீண்டு வந்துட்டாரு. ஆனா பராவசுடைய மனைவியுடைய கற்பு போனது போனதுதான். இந்த உலகத்துல பணம், பதவி, புகழ், உயிர்னு எதனாலும் மீட்டு கொண்டு வந்துடலாம். ஆனா ஒரு பெண்ணுக்கு கற்பு போயிருச்சுன்னா அது திரும்ப வரவே வராது. மகாபாரதத்துல எத்தனையோ பதிகங்கள் இருக்கு. ஆனா எந்த பதிகத்திலையும் பராவசுடைய மனைவி கற்ப பத்தி குறிப்பிடவே இல்லை. அதே மாதிரி ரைப்பிய முனிவர் பல சீடர்களுக்கு வேத கல்வி ஞானம் கற்றுக் கொடுத்தாரு. அப்பேற்பட்ட ரைப்பிய முனிவருக்கு பிறந்த 2 மகன்களான அராவசு, பராவசு தன்னுடைய தந்தை கிட்டேயே எல்லாமே கத்துக்கிட்டாங்க. ரைப்பிய முனிவரும் தன்னுடைய மகன்கள் எல்லாமே கற்று தேர்ந்த ஞானி ஆயிட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையில தவ வாழ்க்கை மேற்கொள்றதுக்காக போனாரு. ஆனா பாருங்க, அவரு கத்து கொடுத்த கல்வி அர்வாவசுக்குள்ள ஊடுருவி ஒழுக்கத்தையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கு. ஆனா பராவசுக்கு அந்த கல்வி ஊடுருவாம, ஒழுக்கம் இல்லாம, குணம் சரியில்லாம அமைஞ்சிருக்கு. அதனால பெற்றோர்களாகிய நாம குழந்தைய கொண்டு போய் இதுல படிக்க வைக்கிறோம், அதுல சேர்க்கிறோம் அப்படின்னு இல்லாம அவங்க கத்துக்கிற ஒரு விஷயம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு உதவுதா அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.